டூயட்டுங்கிற படத்தில் எனக்கு இந்த கவிதை ரொம்ப பிடிக்கும். இந்த கவிதையை நான் இப்போ சொல்கிறேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகே. கவிதைக்கு பொருள் தந்த கலைவாணி நீயா, என் காதோடு கேட்கின்ற காற்சதங்கை நீயா, பருவத்தின் தோட்டத்தின் முதிர்பூவும் நீயா, என் பாலைவனம் காண்கின்ற முதல் மலையும் நீயா, நிலவோடு நான் காணும் ஒளிவட்டம் நீதான், என் இரு கண்ணில் தெரிகின்ற ஒரு காட்சி நீதான், தூரத்தில் மயிலிறகால் தொட்டவளும் நீதான், என் பக்கத்தில் அக்கினியாய் சுட்டவளும் நீதான், காதலுக்கு கண் திறந்து வைத்தவளும் நீதான், நான் காதலித்தால் கண்மூடி கொண்டவளும் நீதான். நன்றி.